ஒரு தமிழில் ஒரு பிழை வருது, அதை வந்து சுட்டி காட்டுறாங்க. அதை அதை வந்து சரி செஞ்சுக்கிட்டு அடுத்த கட்டம் நகல்றது வந்து இன்ட்ரெஸ்ட் ஆஃப் the people அந்த பார்ட்டி. இப்போ பாலாபிஷேகம் ஒரு இடத்துல நடக்குதுன்னா நூறு இடத்துல பிளட் டொனேஷன் நடக்குது. ஆனால் இதை பற்றி யாரும் கண்டுக்கவே இல்லை. நல்ல விஷயங்க அப்படின்னு ஒரு வாரத்தில் முடிச்சிடுறீங்க. இந்த ஒரு விஷயம் மட்டும் பெருசாகுறீங்களே, அது நியாயம் இல்லை. இல்லை
தமிழக வெற்றி கழகம் பாராளுமன்ற தேர்தலையே போட்டியிடாது, நாங்க மாநில கட்சி, மாநில தேர்தலில் மட்டும்தான் போட்டியிடுவோம்னு சொல்றீங்களா?
இல்லை இல்லை நீங்கள் புரிஞ்சுக்கங்க புரிஞ்சுங்க புரிஞ்சுங்க புரிஞ்சுங்க. எங்க புரட்சி பயணமும் எப்படி புரட்சி தலைவர் போனாரோ எழுபத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தி ஏழுலேருந்து அந்த மாதிரி நாங்கள் பயணிக்க போகிறோம். எங்கள் இலக்கை நோக்கி நாங்கள் பயணிக்கிறோம். அதுக்காண்டி
இப்போ நீட் தேர்வு வேணாங்கிறது தான் திரு விஜயோட நிலைப்பாடுன்னு நான் புரிஞ்சுக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்
ஏன்னா அனிதா வீட்டுக்கு போனாரு. நீட் தேர்வை ஒழிக்கணும் அப்படின்னா இங்க என்ன பண்ண முடியும்? நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்ல அதிகபட்சம் ரெசல்யூஷன் பாஸ் பண்ணலாம். திரு Vijay அவர்களே வராரு, ஆட்சி உங்க அதிகாரம் உங்க கைக்கு வந்துருச்சு. சென்ட்ரல் கவர்மெண்ட்ல அதை வேணான்னு சொல்லக்கூடிய ஒரு கட்சி உட்கார்ந்துருச்சுன்னா நீங்க வந்து என்ன பண்ண முடியும்? இந்த கட்சிகள் மாதிரி தான் நீங்களும் உட்கார்ந்துருப்பீங்க.
ஒரு விஷயம் புரிஞ்சுங்க,
கடந்த காலங்கள்.
எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு.
ம்
இந்தியா வந்து யார் நினைச்சாலும், எவ்வளோ பெரிய அதிகாரம் உள்ளவர் நினைச்சாலும், இந்தியாவை வந்து செக்குலரிசத்துல இருந்தும் சோசியல் ஜஸ்டிஸ்ல இருந்தும் யாராலையும் இது பண்ண முடியாது.
வணக்கம்.
வணக்கம்.
கட்சி பெயரை அறிவிச்ச சில நாட்கள்லேயே மீண்டும் ஒரு முறை கட்சி பெயர் மாற்றம் இருக்கும் அப்படின்னு கேள்விப்பட்டோம். என்ன காரணம்?
ஃபஸ்ட்டு விஷயம் வந்து கட்சி பெயர் மாற்றம் இல்லை, கட்சி பெயரில் ஒரு திருத்தம். தமிழக வெற்றி கழகம், அதில் வந்து வெற்றிக்கு வர இக்கு வந்து இன்க்ளூட் பண்ணி பேர் அந்த கன்ஸ்ட்ரக்டிவாக ஒரு கிரிட்டிசிசம் வந்துச்சு. ஃபஸ்ட்டு விஷயம் அது ஒரு பெயர் சொல், அதாவது ஒரு கட்சியோட பெயர் அப்படிங்கிற அடிப்படையில் அதுக்கு ஒற்று வராதுங்கிற ஸ்கூல் ஆஃப் தாட்ஸ் ஒன்று இருந்துச்சு. அதுக்கப்புறம் விமர்சனங்கள் வந்த உடனே தமிழர்கிட்ட கலந்தாலோசிச்சு தலைமை வந்து கன்ஸ்ட்ரக்டிவான கிரிட்டிசிசத்தை ஏற்று அதன்படி செயல்படுறதா ஒரு தலைமைக்கு அழகு, நல்ல தலைமைக்கு அழகு. அந்த அடிப்படையில் இது வந்து தமிழக மொழி, தமிழோட அடையாளம், இதை முன்னெடுத்து நடக்கப்படுற இயக்கத்தில் ஒரு தமிழில் ஒரு பிழை வருது, அதை வந்து சுட்டி காட்டுறாங்க. அதை அதை வந்து சரி செஞ்சுக்கிட்டு அடுத்த கட்டம் நகல்றது வந்து இன்ட்ரெஸ்ட் ஆஃப் the people அந்த பார்ட்டி, அந்த அடிப்படையில் இந்த முடிவு எடுத்திருக்கு.
அதே நேரத்தில் இன்னொரு திருத்தமும் சொன்னாங்களே, தமிழ்நாடுன்னு தான் வரணும், தமிழகன்னு சொல்றது தமிழர்களுக்கு எதிரானது அப்படின்னு சொன்னாங்க.
இல்லை, ஃபஸ்ட்டு விஷயம் வந்து இந்த இது வேற, இக்குங்கிறது வந்து இலக்கணம் சார்ந்த விஷயம்.
இலக்கண பிழை.
அது அது திருத்தம் இல்லை, அது வந்து அவங்களோட விருப்பம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறதெல்லாம் எங்கள் தலைவருக்கு தெரியும். எங்கள் தலைவரை பொறுத்தளவில் தமிழகத்தோட ரெண்டாயிரத்தி ஒன்பது எட்டு டயத்தில் அந்த பீக்கில் இருந்துச்சு அந்த ஃபிஷர்மேன் இஷ்யூஸ். அதில் களத்தில் நின்னவர் அவர் வந்து ஒரு ப்ரொஃபஷனில் இருக்கிறப்பயே போய் களத்தில் நின்னவர். நீட் இஷ்யூஸ் இருக்கட்டும், ஸ்டெர்லைட் இஷ்யூவாக இருக்கட்டும், அது போக தமிழ் மக்களோட முன்னேற்றத்திற்கு படிப்பகம், பயிலகம், குருதி குடைன்னு ஒரு ஏழு திட்டங்களை அறிவித்து மக்களுக்கு செயல்படுறாங்க. அப்போது அவங்களுக்கு ஒரு விஷனரி இருக்குது. அவர் ஒரு இலக்கில் கரெக்டாக இருக்காங்க, அதுக்கான பயணத்தில் கரெக்டாக இருக்காங்க. அப்போது அவங்க ஒரு பேரை அறிவிக்கிறாங்க. அதில் நம்ம சொல்கிறப்ப என்ன சொல்கிறோம்? அம்பேத்கர், காமராஜர், பெரியார்னு சொல்கிறோம். அப்போது மாநிலத்துக்கான உரிமை, மாநிலத்தோட ஐடென்டிட்டி அதை வந்து நம்ம முன்னெடுத்து பண்ணுறோம். இது இந்த விஷயம் வந்து தமிழ்நாடு தமிழகங்கிறது அவங்களோட விருப்பம். அதில் தலைவர் கரெக்டாக இருக்காங்க. மற்ற விஷயம் எதுவும் இல்லை. தமிழக வெற்றி கழகம் இலக்கண பிழையை வந்து சரி செஞ்சிருக்கும்.
அதே நேரத்தில் திராவிடத்தை திட்டமிட்டே விஜய் தவிர்த்திருக்கிறார் அப்படின்னு ஒரு விமர்சனம் முன்வைக்கப்படுது.
இல்லை, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க, நம்ம வந்து தமிழகம்னு வச்சா அது திராவிடத்துக்கு எதிரானங்கிறதுங்கிறது ஒரு மித்து. நம்ம என்ன முன்னெடுக்கிறோங்கிறது தான் மேட்டர். நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு கேப்டன் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சதுக்கப்புறம் தமிழகத்தில் எந்த பார்ட்டியுமே திராவிடங்கிற முக்கியமான பார்ட்டிஸ், குறிப்பாக ஏடிஎம்கேவோட ஒரு ஒரு ஸ்பிளிட்டட் குரூப்பு தான் அமமுக. அவங்க வந்து ஏடிஎம்கேல ஆல்ரெடி எம்எல்ஏ அந்த பதினெட்டு பேர் வெளியே வந்து தான் ஆரம்பிக்கப்பட்ட கட்சி தான் அது. அவங்களே திராவி திராவிடங்கிற பேரை பயன்படுத்தலை. அப்போ அதுக்கு எதிரானவங்க இப்போ நீங்கள் சொன்னீங்களா? நீங்கள் சொன்ன லாஜிக் படி பார்த்தோம்னா அமமுக திராவிடம்னு ஒரு பேர் வைக்காததுக்கு அவங்க திராவிடத்தோட எதிரானவங்களா? ஏன்னா அவங்களே அந்த கட்சியிலேருந்து வெளியே வந்தவங்க தான். இது வந்து ஒரு பேர் வச்சா அது இன்னொன்று எதிருங்கிறதே வந்து ஒரு ஒரு கற்பனை தான். அதனால நம்மளை பொறுத்தளவில் தமிழ் மொழி, தமிழோட ஐடென்டிட்டி, ஸ்டேட்ஸோட ரைட்ஸ், தமிழ் மக்களோட ரைட்ஸ், அது ஃபிஷர்மேன் இஷ்யூனாலும் சரி, நீட் இஷ்யூஸ்னாலும் சரி, லிபர்ட்டி, ஈக்குவாலிட்டி, ஃபர்டர்னிட்டி, அம்பேத்கரோட கான்ஸ்டியூஷனல் வேல்யூஸை அப்ஹோல்ட் பண்ணுறது தான் நம்மளோட அப்ஜெக்டிவ், அது ஐடியாலஜி ஆஃப் அ பார்ட்டி. அதில் நம்ம கரெக்டாக இருக்கும்.
இன்னொன்று, இந்த மாதிரி நடிகர்கள் தொடங்கக்கூடிய கட்சியில ரசிகர்கள் முதன்மையானவர்களாக தான் இருப்பாங்க. அவங்கள வச்சுதான் ஒரு கட்சி அப்படிங்கிற நம்பிக்கையே பிறக்குது. ரசிகர்கள் எல்லாம் முட்டாள்கள், ரசிகர்களுக்கு முட்டாள் மனப்பான்மை தான் இருக்கும், அப்படிப்பட்டவர்களை தான் இந்த நடிகர்கள் வளர்த்து வச்சிருக்காங்கன்னு சிலர் விமர்சனம் வைக்கிறாங்க.
இல்லை, இது வந்து எப்படி ஒரு பொதுப்பன்மையாக இது வந்து ரொம்ப வந்து உண்மையிலே மனம் வருத்துது. யார் இந்த விமர்சனம் வச்சாலும் ரொம்ப வருத்தத்துக்குரியது, துரதிருஷ்டவசமானது.
இல்லை, எதனால அவங்க அதை சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல எதனால சொல்றாருன்னா,
ஏன் இது தப்புங்க? இல்லை, நானே ஒரு ரசிகர் தாங்க, நானே ஒரு ரசிகர் தாங்க. நீங்கள் அப்படி கோடிக்கணக்கான மக்கள் ரசிகர்கள் எங்கள் தலைவருக்கு இருக்காங்க. ரசிகர்கள்னு பொதுப்படையாக நீங்கள் சொல்கிறது வந்து துரதிருஷ்டவசமானது, ஏற்றுக்க முடியாது. இப்போ நானே ஒரு நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க?
இல்ல அவரே
இப்போ நான் வந்து ஒரு ரசிகர், நீங்கள் மற்றவங்களும் விட்டுருங்க, நான் ஒரு ரசிகர், தளபதியோட ரசிகர். அப்போ நீங்கள் பொதுப்படையாக ஒரு கோடிக்கணக்கான மக்கள், ஒரு குளோபல் பிராண்ட், உலகம் ஃபுல்லாக ரசிகர் இருக்காங்க எங்கள் தலைவருக்கு. அப்போ நீங்கள் ஒரே ஸ்லாட்டில் ஒரே ஸ்ட்ரோக்கில் நீங்கள் எல்லாத்தையும் முட்டாள்னு சொல்ல வரீங்களா?
எதனால சொல்றாங்க, அவர் விமர்சிச்சவர் என்ன எதனால அப்படி சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது நான் சொல்றேன்.
ஆ,
கட் அவுட்டுக்கு பால் அபிஷேகம் பண்றாங்க, அது ஒரு பிளைவுட்டு, பிளைவுட்டுக்கு பால் அபிஷேகம் பண்றவங்கள என்கரேஜ் பண்ணி காலம் ஃபுல்லா அவங்களுடைய ரசிகர்களா வச்சுட்டு ஒரு கட்டத்துல அவங்கள நான் கட்சி ஆரம்பிக்கும் போது நீங்க தொண்டர்களா மாறுங்கன்னு சொல்றது எந்த ஒரு அடிப்படையிலுமே அது சரியா பார்க்க முடியாது அப்படிங்கிற விமர்சனம்.
நீங்கள் பல முறை எங்கள் தலைவர் அதை கிளாரிஃபை பண்ணியிருக்காரு. உங்கள் ஃபேமிலியை பாருங்கள். அதுக்காண்டி தான் நான் ஏழு திட்டங்கள் சொன்னேன். படிப்பகம், பயிலகம், அந்த நான் உடல் தானம் பண்ணுறது, பிளட் பேங்க் பண்ணுறது.
இல்ல அது எல்லாமே பண்ணியிருக்காரு, டவுட்டே இல்லை.
இன்னைக்கு இன்னைக்கு விஷயம் நான் என்ன சொல்கிறேன்னா, ஏழு திட்டங்களை வரையறுத்து அதை வந்து கன்ஸ்ட்ரக்டிவாக செயல்பட்டுருக்காங்க. நீங்கள் சும்மா வந்து ஒரு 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 இன்சிடெண்ட்டை எடுத்துக்கிட்டு ஒரு டிகேடாக இதுவரையும் கோடிக்கணக்கான மக்கள் அதில் பயன்பெற்றிருக்காங்க. எனக்கே தெரியுங்க, இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் நூற்றம்பது பேர் குறையாம பிளட் டொனேஷன் பண்ணுறாங்க. நான் லிஸ்ட்டு கொடுக்குறேங்க உங்களுக்கு. இன்னைக்கு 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 வந்து இன்னைக்கு இன்னைக்கு வந்து ஒரு சாட்டர்டே, இன்னைக்கு மட்டும் ஒரு நூற்றம்பது பேர் எங்கள் மக்கள் இயக்கத்திலேருந்து பிளட் டொனேஷன் பண்ணுறாங்க. இதே இதே போல் பல பல நூறு பேர் வந்து உடல் தானம் பெற்றிருக்காங்க. இதை நீங்கள் கன்ஸ்ட்ரக்டிவாக நீங்கள் பார்க்கலையா? ஒரு உயிரை காப்பாற்றுறது, அதே மாதிரி படிப்பகம் பயிலகம் தமிழகம் ஃபுல்லாக ஆரம்பிச்சிருக்காங்க. இதை நீங்கள் கன்ஸ்ட்ரக்டிவாக பார்க்கல. ஏன் வந்து ஒரு
இல்ல நல்ல விஷயங்கள் ஆயிரம் இருந்தாலும் இப்போ ஒரு மாற்றத்துக்கு இல்ல இல்ல ஒரு மாற்று சக்தியா வரப்போறேன்னு சொல்லக்கூடிய கட்சி மேல எல்லா விதத்திலையும் எதிர்பார்ப்பு இருக்கும்ல.
இது நியாயமா? இது நியாயமா? நியாய இது நியாயமா? கோடிக்க ஒரு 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 தமிழகம் ஃபுல்லாக ஒரு ஆயிரக்கணக்கான படிப்பகம் பயிலகம், ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து இப்போ குருதி கொடையினால நல்ல விஷயம் நடந்துக்கு இருக்கப்போ ஒரு இன்சிடெண்ட்டை பாலபிஷேகங்கிறது ஒரு அவங்களோட உணர்ச்சி மிகுதியில் ஒரு
சரி, எத்தனை பேரை நீக்கியிருக்கீங்க? இப்போ பாலபிஷேகம் பண்றத உங்க கட்சி தலைவர் ஆதரிக்கல, அவர் எங்கேயும் பண்ணுங்கன்னு சொல்லல. இப்படி பண்றவங்களை நீங்க அறிவுறுத்திருப்பீங்க, சில பேர் அதை மீறி பண்ணலாம். எத்தனை பேரை நீக்கியிருக்கீங்க மன்றத்தை விட்டு?
கண்டிப்பாக கண்டிப்பாக பாலாபிஷேகமாக இருக்கட்டும், ஒரு பொது இடத்துல வந்து மிஸ்பிஹேவாக இருக்கட்டும், இந்த விஷயத்தை எங்கள் தளபதி எந் நம்ம ஆல்ரெடி நம்ம ஆடியோ லான்ச்சில் பேசினார். சோசியல் மீடியாஸில் வந்து ரொம்ப கோபம் அதிகமாக இருக்குது, ரொம்ப ஹீட்டடாக இருக்கீங்க, இது இருக்கக்கூடாது, நம்மளோட இலக்கு மிகப்பெரிய இலக்கு, கன்ஸ்ட்ரக்டிவாக செயல்படுங்கிறது வெளிப்படையாக எங்கள் தளபதி வந்து சொல்லியிருக்காங்க. அதை வந்து எந்த இடத்துல அட்ரஸ் பண்ணவே இல்லைங்கிறதே வந்து ஒரு மித்து. அதை அட்ரஸ் பண்ணியிருக்காங்க.
இல்ல அவர் பேசியிருக்காரு, இல்ல பேசியிருக்காரு இல்லைன்னு சொல்லல.
இந்த ஒரு மெச்சூர்டா மெச்சூர்டாக பிஹேவ் பண்ணணும்.
இப்ப எதுக்காக இந்த கேள்வி வருதுன்னா, நாளைக்கு ஒரு அரசியல் கட்சியா முழு நேரமா செயல்படும் போது யாராவது ஒருத்தர் எங்கேயாவது ஒரு தப்பு பண்ணுவாங்க, அதை வந்து தலைமை சொல்லியோ இல்லைன்னா உங்க கட்சி தலைவர் சொல்லியோ அவங்க செய்ய போறது இல்லை, அவங்க தன்னிச்சையா செய்வாங்க. அன்னைக்கும் வந்து நம்ம என்ன பண்ணாலும் நம்ம மேல நடவடிக்கை இருக்காது, நம்ம என்ன வேணா பண்ணலாம் நினைச்சு பண்ணாங்கன்னா அது உங்க கட்சிக்கு தானே கெட்ட பேரா மாறும்.
இல்லை இல்லை கண்டிப்பாக நான் சொல்கிறேன், எங்கள் தளபதி பொறுத்தளவில் Very committed and courageous person. எவ்வளோ பெரிய விஷயம்னாலும் அவரோட கருத்தில் உறுதியாக இருக்கக்கூடியவர். அப்படி இருக்கிறப்போ யாரோ ஒரு ப தவறு தவறு பண்ணுறாங்கன்னா அதை வந்து கண்டிப்பாங்க. அதை மீறி தவறு தொடர்ந்து நடக்கும் பட்சத்தில் நடவடிக்கை எடுப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இன்னொரு விஷயம் பொறுத்துக்குங்க, சின்ன சின்ன பசங்க ஒரு உணர்ச்சி மிகுதியில் ஒரு ஒரு விஷயம் பண்ணுறதை நீங்கள் கோடிக்கணக்கான பேர் பிராண்ட் பண்ணுறதுல எந்த நியாயம் இருக்குது? நான் சொன்னேன் இல்லை, நான் இவ்வளோ லிஸ்ட் பண்ணேன் இல்லை, இந்த விஷயங்கள் பண்ணுறது அதே பசங்க தானே, அதே ஏஜ் குரூப் டுவெண்ட்டிஸ் தேர்ட்டிஸில் இருக்கவங்க இந்த இந்த வயசில் இவ்வளோ ஆக்டிவாக ஒரு ஒரு இயல்பாக இருக்க ஒரு வயசில் இவ்வளோ கன்ஸ்ட்ரக்டிவாக செயல்படுறாங்களே, ஆயிரக்கணக்கான மக்களுக்கு பிளட் டொனேஷன் பண்ணுற இந்த விஷயத்த இதே ஏஜ் குரூப்காரன் பண்ணுறாங்க. அதை நீங்கள் பெருசு பண்ண மாட்டீங்களே, அதை பற்றி பேசவே இல்லாமல் கடந்து தானே போகிறீங்க. இப்போ பாலாபிஷேகம் ஒரு இடத்துல நடக்குதுன்னா நூறு இடத்துல பிளட் டொனேஷன் நடக்குது. ஆனால் இதை பற்றி யாரும் கண்டுக்கவே இல்லை. நல்ல விஷயங்க அப்படின்னு ஒரு வாரத்தில் முடிச்சிடறீங்க. இந்த ஒரு விஷயம் மட்டும் பெருசாகுறீங்களே, அது நியாயம் இல்லை.
இல்ல, நீங்க வந்து ஒரு ரசிகர் மன்றமா மட்டுமே ஒருத்தர் ஒரு நடிகர் இருக்க போறாரு அப்படின்னா யாரும் கேட்க போறது இல்லை, அது தனிப்பட்ட விஷயம்.
இல்லை, கண்டிப்பாக உங்களோட எதிர்பார்ப்புகள், உங்களுக்கு எதிர்பார்ப்புகள் இருக்கிறது எங்களுக்கு புரியுது.
நீங்க ஒரு அரசியல் கட்சியா மாறும்போது
இப்போது இந்த ஒரு ரசிகராக இருக்கிறவன் பொலிட்டிக்கலாக வந்து அந்த மெச்சூரிட்டியோடு இருப்பாங்களா, அந்த எதிர்பார்ப்புகள் இருக்கிறது எங்களுக்கு புரியுது. கண்டிப்பாக எங்கள் தளபதி அவர்கள் வந்து பக்குவப்படுத்தி அந்த அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனை நீங்கள் பார்ப்பீங்க. உங்களோட எதிர்பார்ப்புகள் என்னென்னா, ஒரு ஃபேனாக இருந்துட்டு அவங்க எப்படி ஒரு பொலிட்டிக்கலாக செட்டப்புக்குள்ளே வருவாங்க. இந்த இங்கே வந்து பவர் இருக்கிற இடத்துல ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. நீங்கள் ஒன்ஸ் பவரை வந்து அச்சீவ் பண்ண போயிட்டீங்கன்னா கூடவே ரெஸ்பான்சிபிலிட்டி வரும். அதுக்கு ஏற்ற மாதிரி இளைஞர்களை, இளம் பெண்களை, தாய்மார்களை தளபதி அவர்கள் வந்து டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணுவார். அதற்கான பயிற்சிகளை, அதற்கான பக்குவத்தை பெறுற மாதிரி ஏற்பாடு பண்ணுவாங்க.
அதே நேரத்தில் இன்னொரு விமர்சனமும் வருது. என்னன்னா, எல்லா நடிகர்களுமே இதுவரைக்கும் கட்சி தொடங்கிய நடிகர்கள் எல்லாரும் கட்சி தொடங்குற வரைக்கும் ரசிகர்களை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க, ரசிகர்களை பாராட்டி பேசுவாங்க. ஆனா கட்சி தொடங்குனாங்க தொடங்கிட்டாங்க அப்படின்னா அதுல முக்கியமான பதவிகளா இருக்கட்டும், தேர்தலில் போட்டியிடுற வாய்ப்பா இருக்கட்டும், இது எல்லாமே பெரும் செல்வந்தர்களுக்கோ தொழிலதிபர்களுக்கோ இல்லை வேறு கட்சிகள்ல இருந்து வந்தவங்களுக்கோ தான் கொடுப்பாங்களே தவிர, ரசிகர்கள் என்பது தேட்டர்னா கை தட்டிகிட்டே இருக்கணும், கட்சினா கொடி பிடிச்சிட்டே இருக்கணும், பதவி மற்ற இடங்களுக்கெல்லாம் வந்துடாதீங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் இதுவரையும் இருந்திருக்கு. விஜய் கட்சியும் அதுக்கு விதிவிலக்கல்ல அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை, நீங்கள் வந்து இப்போ தான் நாங்கள் பார்ட்டியை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம்.
இல்ல, அதுக்கு என்ன காரணம் நான் சொல்றேன்.
இப்போ தான் நாங்கள் பார்ட்டியை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். இது ப்ரீமெச்சூர். ஒரு விமர்சனம் வைக்கிறப்ப கூட ஒரு இன்சிடென்ட் இருக்கணும், அதில் நீங்கள் டெரைவ் பண்ணி பேசணும்.
கரெக்ட், இல்லை அதான் சொல்றேன். இது தமிழக வெற்றி கழகத்துக்கு எங்க இருந்து இந்த கேள்வி வருதுன்னா, முதல் கட்டமா செய்தி தொடர்பாளர்கள் அறிவிச்சிருக்காங்க. நீங்க உட்பட அறிவித்திருக்கக்கூடிய பட்டியல்ல விஜயினுடைய தீவிர ரசிகர்கள், இப்ப நீங்க ரசிகர் அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க, இப்ப நீங்க பேசும்போது கூட சொன்னீங்க. ஆனா ரசிகர் பட்டாளமா கிட்டத்தட்ட ஒரு பல ஆண்டுகளாக விஜய் மக்கள் இயக்கத்துல பயணித்தவர்கள் எத்தனை பேர் அதுல இருக்காங்க?
இல்லை, கண்டிப்பாக அனைத்து ரசிகர்களும் அந்த ரசிகர் மன்றத்தில் இருந்தவங்களுக்கும் இப்போ எங்கள் பொதுச்செயலாளர் ஏற்கனவே ஒரு மீட்டிங்கில் சொன்ன மாதிரி அவங்கவுங்களுக்கான ஸ்பேசஸ் வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டியில் எங்கள் தலைமை முடிவு பண்ணுவாங்க. ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டின்னா all the section of the சொசைட்டியும் உள்ள இன்க்ளூட் ஆவாங்க. நீங்கள் ஃபேன் கிளப்பாக இருக்கிறது வேற, பொலிட்டிக்கல் பார்ட்டியாக இருக்கப்போ அப்போ சொசைட்டிங்கிறப்ப நீங்கள் சொசைட்டியை ரெப்ரசன்ட் பண்ணுறப்போ சொசைட்டியில் வந்து பெண்கள், குழந்தைகள், யங்ஸ்டர்ஸில் வேரியஸ் ப்ரொஃபஷன்ஸு எல்லாத்தையும் நீங்கள் இன்க்ளூட் பண்ண வேண்டியிருக்கும். அப்படி இன்க்ளூட் பண்ணுறப்போ கட்சி தலைமை அதுக்கு உரிய இது எடுத்து நீங்கள் ஆல்ரெடி அட்ரஸே வந்து மீடியாவிலே ரிப்போர்ட் ஆயிருக்கு. நம்ம மன்றங்களில் பல பத்தாண்டுகளாக ரொம்ப டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. நான் சொன்ன மாதிரி அந்த ஏழு திட்டங்களையும் டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணி ஆயிரக்கணக்கான மக்கள் பயன்பெற்றிருக்காங்க. அப்போ அவங்களுக்கான ஸ்பேஸ் கண்டிப்பாக இருக்கும், பெரிய அளவில் இருக்கும். எங்கள் தளபதி பொறுத்தளவில் ரசிகர் மேலே பெரிய அன்பு வச்சிருக்கவர். அதுவும் இந்த நம்ம ரசிகர் மன்றங்கள், இந்த மக்கள் மன்றத்தில் ஒர்க் பண்ணவங்க, vmi Vijay மக்கள் இயக்கத்தில் ஒர்க் பண்ணவங்களுக்கு மிகப்பெரிய ஸ்பேஸ் பார்ட்டியில் இருக்கும். அந்த அந்த உறுதிமொழியை எங்கள் பொதுச் செயலாளர் வந்து அந்த பப்ளிக் அட்ரஸ்லேயே கொடுத்துருக்காங்க. அதனால அந்த வினா தேவையில்லாது.
இப்போ எதை நோக்கி Vijay makkal iyakkam நகரப்போகுது அப்படிங்கிற கேள்வியும் வருது. இதே நேரத்துல இந்த நாடாளுமன்ற தேர்தல் அப்படிங்கிறது இந்திய நாட்டுக்கு ரொம்ப முக்கியமானது. அடுத்து வரப்போற பத்தாண்டுகளோ இல்லை ஐம்பது ஆண்டுகளுக்கோ இந்திய அரசியல் எப்படி இருக்க போகுது, தேர்தல் முறை இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற பல கேள்விகளை எழுப்புறாங்க. இவ்வளவு முக்கியமான தேர்தலை புறக்கணிச்சுட்டு நேரடியா என்னோட இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு சொல்றது எந்த வகையில சரியா இருக்கும்?
ஃபஸ்ட்டு விஷயம் வந்து நடக்கிறது ஒரு பாராளுமன்ற தேர்தல். ஆனால் தமிழ்நாடு சென்ட்ரிக்காக, அதாவது நம்ம ஆரம்பிக்கிற ஒரு ஸ்டேட் பார்ட்டி, தமிழ்நாடு சென்ட்ரிக்காக பார்த்தீங்கன்னா ninety six, ninety eight, ninety nine இந்த மூணு தேர்தல் தவிர, அதாவது மக்கள் தலைவர் மூப்பனார் அவர்கள் வந்து காங்கிரஸ்லேருந்து எக்ஸிட் ஆன time ninety six, ninety eight, ninety nine இந்த மூணு பாராளுமன்ற தவ தேர்தல் தவிர இந்தியாவில் நடந்த அனைத்து தேர்தலும் நீங்கள் எழுபத்தி ஒன்று, எழுபத்தி ஏழு, எண்பது, எண்பதுல டிஎம்கேயோட கூட்டணி, எண்பத்தி நாலுல ஏடிஎம்கேயோட கூட்டணி, யாரு? காங்கிரஸ். அப்போது ஒரு செக்குலர் பார்ட்டி எங்கே இருக்கிறோ அந்த கட்சி தான் ஜெயிச்சிருக்கு. இவங்க எண்பதுல டிஎம்கே சேர்ந்து ஜெயிச்சாங்க, ஸ்வீப் பண்ணாங்க, நாற்பதுக்கு முப்பத்தெட்டு அடிச்சாங்க. எண்பத்தி நாலுல ஏடிஎம்கே கூட சேர்ந்து ஜெயிச்சாங்க. அப்போ எண்பத்தி நாலு, தொண்ணூத்தொன்று, தொண்ணூற்றி ஆறு அந்த மூணு தேர்தல் தவிர இன்னைக்கு அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி ஒன்பதெல்லாம் இலங்கை பிரச்சனையில பெரிய அளவில் டிஎம்கே கெட்ட பேர் இருந்துச்சு. அப்போ ஆட்சிக்கு எதிராக மண்ணாலே இருந்துச்சு. ஆனால் அப்போ எல்லாருமே எதிர்பார்த்தது வந்து டிஎம்கே தோத்துரும் அப்படின்னு தான் எதிர்பார்த்தாங்க. நீங்கள் மருத்துவர் ஐயா பொறுத்தளவில் அரசியலை கூர்மையாக நோக்கக்கூடியவர். அவர் எங்கே இருக்காரோ அந்த அந்த ரெண்டாயிரம் தொண்ணூற்றி எட்டில் அவங்க பாமா பாமக வந்து ஏடிஎம்கே கூட்டணியில் போனதுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது வரையும் பாமக எங்கே இருக்கோ அந்த கட்சி தான் ஜெயிக்கும். தொண்ணூற்றி எட்டு, தொண்ணூத்தொன்பது, ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரையும் பதினெட்டு சீட் ஜெயிச்சிருந்தாங்க. அப்போ வந்து மருத்துவர் எங்கே இருக்காங்களோ அந்த கூட்டணி தான் ஜெயிக்கும்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு இருந்துச்சு. ஆனால் அந்த ஸ்டீரியோடைப்பை உடைச்சது வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது தேர்தல். அது காரணம் என்னன்னா காங்கிரஸ் அந்த செக்குலர் அவுட்லுக் இருக்கிற கட்சிக்கு தான் தமிழக மக்கள் ஆதரிச்சிருக்காங்க. நான் இது என்னோட விருப்பத்தை சொல்லலை, எலெக்ஷன் டேட்டா அதை தான் சொல்லுது. நீங்கள் எழுபத்தொன்னுல இருந்து பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கல் என்வாயன்மெண்ட், தமிழ்நாட்டோட பொலிட்டிக்கல் என்வாயன்மெண்ட் மாறிட்டே இருக்கு. ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் கன்சிஸ்டண்டாக நடந்துக்கிட்டே இருக்கு. அதுக்கு என்னன்னா பாராளுமன்றத்து,
இல்ல, இப்ப நீங்களும் ஒரு செக்யுலர் பார்ட்டி தான். இப்ப நீங்களும் இந்த தேர்தலில் இருந்தா உங்களுக்கு மக்களை ஆதரிச்சா நல்லது தானே?
அதுதான் நான் சொல்றேன், ஒரு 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 செக்குலர் அவுட்லுக் இருக்க தேசிய கட்சி காங் நான் மற்ற கட்சிகளை சொல்ல, எல்லா தமிழகத்தில் ஏறக்குறைய ஒரு மக்களே பெரிய அளவில் செக்குலர் அண்ட் சோசியல் ஜஸ்டிஸ்ல நம்பிக்கை இல்லாமல் இருக்கல. அப்போ வந்து தேசிய அளவில் செக்குலர் பார்ட்டிக்கு தான் தமிழக மக்கள் வாக்களிச்சிருக்காங்க. அதுதான் நம்ம எலக்ட்ரல் ஹிஸ்டரி சொல்லுது. அந்த அடிப்படை கிளியர் கட்டாக இருக்குது, கிறிஸ்டல் கிளியராக இருக்குது தமிழகத்தில் உள்ள எம்பி எலெக்ஷன் ரிசல்ட் என்னன்னு. ஒரு நார்த் இந்தியா மாதிரி இப்போ கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் டசன் நடக்குது. நீங்கள்
இல்ல, எதனால நான் இந்த கேள்வி கேட்கிறேன்னா, நீங்க மாநில உரிமைகள் பேச போற ஒரு கட்சின்னு சொல்றீங்க. நீங்க நாடாளுமன்றத்துல எந்த அரசாங்கம் அங்க ஆட்சிக்கு வரப்போதோ சென்ட்ரல்ல, அதை பொறுத்து தான் நம்ம ஸ்டேட்டுக்கு என்ன ரைட்ஸ் வரப்போகுது அப்படிங்கிறது டிசைட் ஆக போகுது.
நீங்கள் நான் இன் நீங்கள் வந்து ஸ்ட்ராட்டஜி நான் ஸ்ட்ராட்டஜிக்கலாக நான் சொல்கிறேங்க. இப்போது நடக்கிறது பார்லிமெண்ட்ரி எலெக்ஷன். இப்போ இருக்கிற சூழ்நிலையில் வந்து இந்த ஹிந்தி பெல்ட்டில் இருக்க ஓட்ஸ் வந்து ஷிஃப்ட் ஆனால் தான் இங்கே ஏதாவது சேஞ்ச் வரும். இங்கே தமிழ்நாடுங்கிறது நான் முடிச்சுக்கிறேன் நான் முடிச்சு நான் முடிச்சுக்கிறேன் நான் முடிச்சுக்கிறேன் நீங்கள் என்ன கேட்க வரீங்களுக்கு அது பதில்.
இல்ல சேஞ்ச் வருதோ இல்ல இல்ல சேஞ்ச் வருதோ வரலையோ,
நீங்கள் வந்து ஏதாச்சும் ஸ்கோர்ஸ் ஆஃப் கரெக்ஷனில் சேஞ்ச் வரணும்னா அது வந்து அங்கே தான் வரணும். ஏன்னா இங்கே வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் என்ன நடந்துச்சு, பத்தொம்போதில் என்ன நடந்துச்சு, இருபத்தி நாலுல எதாவது நடக்கும். அது கிறிஸ்டல் கிளியராக தெரியுது. நீங்கள் வந்து இப்போ சர்வேஸ் எல்லாம் எடுத்து பாருங்கள். இப்போ ரீசெண்டாக வந்த சர்வே ஒரு மூணு நாலு சர்வே வந்திருக்கு. நாலு சர்வேல ஒன்று அந்த ஒரு ஒன்று ரெண்டு பர்சன்டேஜ் வேணால் முன்ன முன்ன இருக்கலாம். பட் ஆனால் டிசிசிவாக தெரியுது, அது கிளியர் கட்டாக இருக்குது. அந்த செக்குலர் ஓட்டை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கிறதே ஒரு சென்சிட்டிவிட்டின்னு நான் பார்க்குறேன். நீங்கள் செக்குலர் ஓட்டை டிவைட் பண்ணால் அது வந்து அந்த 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 செட்டப்பை உடைக்கும். நம்மளோட இலக்கு இருபத்தாறு. இப்போ இரு ஆல்ரெடி கிறிஸ்டல் கிளியராக இருக்குது, ஒரு செக்குலர் பார்ட்டி ஜெயிக்க போகுது. அதனால நம்மளோட இலக்கை நோக்கி நம்ம பயணிக்கிறோம். இருபத்தாறு தான் நம்மளோட இலக்கு. இதில் வந்து நம்ம போய் பங்கேற்றா அந்த செக்குலர் ஓட்டை வந்து டிவைடு தான் ஏற்படும்.
இல்ல இப்போ நீங்க அந்த ஆங்கிள் சொல்றீங்க செக்குலர் ஓட்டை டிவைட் பண்ண வேணாம்னு சொல்றீங்க. நீங்க தமிழ்நாட்டுடைய பிரதான பிரச்சனைகள்ல மாநில உரிமைகள் தான் இருக்கு. மத்திய அரசிடமிருந்து நிதி வருவதிலிருந்து பல இடங்கள்ல நீட் தேர்வும் கூட அவங்க கையில தான் இருக்கு, அவங்க தான் முடிவு எடுக்கணும்னு சொல்லும்போது ஒரு அரசாங்கம் நீங்கள் எதையெல்லாம் எதிர்க்கிறீங்களோ அதையெல்லாம் பண்ண போற அரசாங்கம் மேல வந்து உட்கார்ந்துருச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க ஜெயிச்சே வந்தாலும் என்ன பண்ண முடியும்?
நீங்கள் முப்பத்தி ஏழு சீட் ஜெயிச்சாங்க ரெண்டாயிரத்தி பதினாலில் ஏடிஎம்கே, என்ன பண்ண முடிஞ்சுச்சு? ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தேனி தவிர எல்லா தொகுதியும் ஸ்வீப் பண்ணாங்க, என்ன பண்ண முடிஞ்சுச்சு? நான் அடிப்படையாக ஒன்று சொல்கிறேன், சென்ட்ரல் கவர்மெண்ட்டுங்கிறது தமிழ்நாடு கிடையாது, இந்தியா ஃபுல்லாக ஜெயிக்கணும். குறிப்பாக அந்த ஹிந்தி பெல்ட்டு, யூபியில் எண்பது, பீகாரில் நாற்பது, மத்திய பிரதேசில் இருபத்தொம்போது, சத்தீஸ்கரில் பதினொன்று, ராஜஸ்தானில் இருபத்தஞ்சு, குஜராத்தில் இருபத்தாறு. இந்த ஹிந்தி பெல்ட்லேயே கிட்டத்தட்ட நூ இரநூத்தி இருபது சீட்டு கிட்ட வந்துடுது. அவங்கள ஏதாச்சும் டென்ட்டு அந்த இந்தியா கூட்டணி பண்ணாதான் அதை பற்றி நீங்கள் யோசிக்க முடியும்.
சரி, அப்போ அப்போ என்ன கேள்வி வருதுன்னா, தமிழக வெற்றி கழகம் பாராளுமன்ற தேர்தலையே போட்டியிடாது, நாங்க மாநில கட்சி, மாநில தேர்தலில் மட்டும்தான் போட்டியிடுவோம்னு சொல்றீங்களா?
இல்லை இல்லை நீங்கள் புரிஞ்சுக்குங்க புரிஞ்சுக்குங்க புரிஞ்சுங்க புரிஞ்சுங்க. எங்களோட இலக்கு வந்து இருபத்தாறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தி ஏழு வரையும் புரட்சி பயணம்னா எப்படி புரட்சி தலைவர் போனாரோ அந்த மாதிரி எங்கள் தலைவர் இந்த ரெண்டு ஆண்டுகளை கட்சியை கட்டமைச்சு மக்களை சந்திக்க போகிறார். எங்களோட இலக்கை நோக்கி நாங்கள் பயணிக்கிறோம். புரட்சி பயணமும் எப்படி புரட்சி தலைவர் போனாரோ எழுபத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தி ஏழுலேருந்து அந்த மாதிரி நாங்கள் பயணிக்க போகிறோம். எங்கள் இலக்கை நோக்கி நாங்கள் பயணிக்கிறோம். அதுக்காண்டி இதில் பாராளுமன்றம் வேணாம் அப்படின்னு நாங்கள் சொல்லலை. பட் இது ரா ராஜேஷ் பெர்ஸ்பெக்டிவ், இதை இதோட இதோட இலக்கு, இந்த இதோட எல்லை வந்து மிகப்பெரியது நாங்கள் சொல்கிறோம்.
இல்லை, எதனால திரும்பவும் அந்த கேள்வி வருதுன்னா, நீங்க ரெண்டு விஷயத்த கிளியரா ஸ்டேட்மெண்ட்ல Vijay சொல்றாரு. ஒன்று வந்து பிளவுவாதம், இன்னொன்று ஊழல், ரெண்டுத்தையும் எதிர்க்கணும்னு சொல்றீங்க. இது ரெண்டுமே வந்து மாநிலத்துல முதலமைச்சர் இருக்கையில போய் உட்கார்ந்தா செய்யக்கூடிய விஷயமா, இல்ல நம்ம நாட்டுக்குள்ள இருக்கிற ஜனநாயக ரீதியில் நடக்கக்கூடிய எல்லா தேர்தலையும் நம்ம கலந்துக்கணுமா?
ஒரு விஷயம் புரிஞ்சுங்க ஒரு விஷயம் புரிஞ்சுங்க தமிழகத்தில் பெரியார் படத்தை பெருசாக போட்டுக்கிறாங்க, நான் சொல்லிக்கிறேன். ஆனால் கேஷ் சென்சஸ் எடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்போது நீங்கள் என்ன சொல்கிறீங்கிறத விட என்ன செய்கிறீங்கிற முக்கியம். நாங்கள் சமூக நீதியில் உறுதியாக இருப்போம், மதச்சார்பின்மையில் உறுதியாக இருப்போம், அதை நாங்கள் சொல்கிறோம். இப்போ ஸ்டேட் பார்ட்டிஸ் வந்து டிஎம்கே ஏடிஎம்கே இருக்காங்கன்னா ரெண்டாயிரம் தொண்ணூற்றி எட்டில் வந்து டிஎம்கே கவர்மெண்ட் கவுந்துச்சு, சாரி பிஜேபி கவர்மெண்ட் மத்தியில் கவுந்துச்சு. யார் காப்பாற்றினது? ஃபஸ்ட்டு கவர்மெண்ட்டு வாஜ்பாய் கவர்மெண்ட்டு ஒரு கவுந்துச்சு, அமைஞ்சிட்டு கவுந்தது. அப்போது யார் போய் காப்பாற்றினது? ஃபுல் டேர்ம் ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரையும் ஒரு ஃபுல் டேர்ம் பிஜேபி கவர்மெண்ட் நடக்கிறதுக்கு யார் காரணம்? நீங்கள் பதில் சொல்லுங்கள், யாருங்க காரணம்? அப்போ வந்து அவங்களுக்கு மெஜாரிட்டி கிடையாது, வெறும் நூற்றி எண்பத்தி ரெண்டு சீட்டு தான் வாஜ்பாய் கவர்மெண்ட். நான் சொல்கிறது என்டிஏ ஒன்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது ரெண்டாயிரத்தி நாலு. யார் காப்பாற்றினது?
இல்ல, இது எல்லாமே வரல, திமுக தான் காப்பாத்துச்சு வரலாறு.
யார் காப்பாத்தினது? அப்போ அது நீங்க வந்து அதுல
இல்ல இல்ல, இந்த வரலாறு நம்ம டிஸ்கஸ் பண்ணோம்னா தனி. என்னோட கேள்வி என்னன்னா ரொம்ப சிம்பிளான, இல்ல இல்ல என்னுடைய கேள்வி வந்து இல்ல கம்யூனிட்டா இருப்பீங்க.
நான் என்ன கேட்கிறேன்னா, நான் என்ன சொல்றேன்னா அதுல கமிட்டடா இருப்போம்னு சொல்றோம். அதுல கமிட்டடா இருப்போம்.
இப்போ நீட் தேர்வு வேணாங்கிறது தான் திரு விஜயோட நிலைப்பாடுன்னு நான் புரிஞ்சுக்கிறேன்.
ஆமா ஆமா
ஏன்னா அனிதா வீட்டுக்கு போனாரு. நீட் தேர்வை ஒழிக்கணும் அப்படின்னா இங்க என்ன பண்ண முடியும்? நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்ல அதிகபட்சம் ரெசல்யூஷன் பாஸ் பண்ணலாம். திரு Vijay அவர்களே வராரு, ஆட்சி உங்க அதிகாரம் உங்க கைக்கு வந்துருச்சு. சென்ட்ரல் கவர்மெண்ட்ல அதை வேணான்னு சொல்லக்கூடிய ஒரு கட்சி உட்கார்ந்துருச்சுன்னா நீங்க வந்து என்ன பண்ண முடியும்? இந்த கட்சிகள் மாதிரி தானே நீங்களும் உட்கார்ந்துருப்பீங்க.
ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, இது ஒரு விஷயம் புரிஞ்சுங்க. இது வந்து நீட் இஷ்யூ வந்து ஸ்மால் பெர்ஸ்பெக்டிவ் அடிப்படை என்ன நான் முடிச்சுக்கிறேன் நான் நான் முடிச்சுக்கிறேன் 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 முடிச்சுக்கிறேங்க நான் முடிச்சுக்கிறேன்.
ஸ்மாலர்னு எப்படி சொல்லுவீங்க? நீங்க ஜஸ்டிஸ்ன்னு பேசுறோம், நம்மளுடைய மாணவர்கள் டாக்டர் ஆக முடியாதுன்னு சொல்றாங்க.
என்னன்னு கேட்குறேன். இப்போ இந்த பிரச்சனையோட நீட் இஷ்யூவோட லார்ஜர் பெர்ஸ்பெக்டிவ் என்ன தெரியுமா? கன்கரண்ட் லிஸ்ட்ல வந்து எஜுகேஷன் இதில் வந்து கன்கரண்ட் லிஸ்ட்ல கொண்டு போனதான் பெரிய விஷயம்.
எஸ்
நீட் வந்து ரொம்ப பெரிய விஷயம், தமிழகத்தோட இளைஞர்களோட எதிர்காலம் சம்பந்தப்பட்டது. அதாவது இந்த தமிழகத்தோட மெடிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோட பேசிக்ஸ். நீங்க தமிழக இளைஞர்கள் வந்தா தான் நம்ம, நான் முடிச்சுக்கிறேன் சார், கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கிறது தான் பெரிய விஷயம்.
எஸ் நீங்க சொன்ன மாதிரியே கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கக்கூடியது. எஸ், ஆமா.
நீட்டுங்கிறது ஒண்ணு. அடுத்து நியூ எஜுகேஷன் பாலிசி வருது. நான் ஏன் நீட் சின்ன விஷயம் சொன்னா, அது எஜுகேஷன் சம்பந்தப்பட்டது மட்டும் நீட்டு, அது மெடிக்கல் எஜுகேஷன் மட்டும் நீட்டு. அடுத்து நியூ எஜுகேஷன் பாலிசிங்கிறது ஒண்ணுல இருந்து அஞ்சு வரை எஜுகேஷனை பத்தி மாத்துறாங்க. அப்போ வந்து எஜுகேஷனோட பேசிக்கே மாத்துறாங்க. அதோட ரூட் எங்கன்னு பாத்தீங்கன்னா கன்கரண்ட் லிஸ்ட்ல எஜுகேஷன் கொண்டு போய் வச்சதுதான்.
ம்
அப்போ யார் இருந்தா டிஎம்கே கவர்மெண்ட் இருக்கப்ப எமர்ஜென்சி டயத்துல டிஎம்கே கவர்மெண்ட் இல்ல எல்லாத்தையும் பேசணும் சார், எல்லாத்தையும் பேசணும்ல சார், எல்லா மாத்தணும் மாத்தணுங்கிறது கரெக்டு, யாரு பண்ணான்னு பேசணும்ல.
இல்ல நீங்க வந்து இல்ல யார் இருந்தான்றது எல்லாருக்குமே தெரியும். நீங்க வந்து என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிறதா. நீங்க தாராளமா பேசுங்க, அதை வேணான்னு சொல்லலை நானு. எஸ், நான் என்ன சொல்றேன்னா, நீங்க பார்லி இப்போ என்னுடைய கொஸ்டின் இத்தனை கேள்விகளுக்கும் அடிப்படை என்னன்னா, நீங்க பார்லிமெண்ட் எலெக்ஷன் ஃபேஸ் பண்ண போறது இல்லைன்னு சொல்றீங்க. டுவெண்ட்டி சிக்ஸ் உங்க இலக்கு. பிரச்சனை என்னன்னா, இப்ப நீங்க சொன்ன மாதிரி கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கு அப்படின்னா அங்கிருந்து அதை மாநில பட்டியலுக்கு கொண்டு வருவதை Vijay கையெழுத்து போட்டு பண்ண முடியுமா?
ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க சார், ஒரு இன்னைக்கு இந்திய அரசு இதுக்கு முன்னாடி நானூற்றி பதினேழு சீட்டு இருந்த ஆட்சி நடந்திருக்கு. அதுக்கு முன்னாடி செவன்டி ஒன் டயத்தில் முந்நூற்றி அறுபது எழுபது சீட்லாம் காங்கிரஸ் பிடிச்சிருக்கு. அதனால எதுவுமே நிலை கிடையாது. அரசியலை பொறுத்தவரை one day is very long time for politics. அதனால இதோட முடிஞ்சிச்சு, இதோ அதுக்கு மேலே அவ்வளோதான், இந்தியா வந்து இப்படி தான் நீங்கள் நீங்கள் சொல்கிற பிம்பம்லாம் காலம் வந்து எல்லாத்தையுமே மாற்றும். எனக்கு அந்த நம்பிக்கை எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு.
இல்ல கடந்த காலங்கள். ம்
இந்தியா வந்து யார் நினைச்சாலும் எவ்வளோ பெரிய அதிகாரம் உள்ளவர் நினைச்சாலும் இந்தியாவை வந்து செக்குலரிசத்துல இருந்தும் சோசியல் ஜஸ்டிஸ்ல இருந்தும் யாராலையும் இது பண்ண முடியாது. நான் விபி சிங் சொன்ன வார்த்தையை நான் சொல்றேன், ஐ மே பி டெஃபீட்டட், ஆனா என்னோட இலக்கை நான் அடைஞ்சிட்டேன். அவர் ஆட்சியை இழந்து விழுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வெளியே வர்றப்ப எல்லாரும் என்ன நினைச்சாங்கன்னா இதோட மண்டல் கமிஷன் முடிஞ்சுச்சு அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா அவர் அவர் அந்த மண்டல் கமிஷன் விஷயம் வந்து அவர் கட்சிக்குள்ள இல்லை, இன்னைக்கு காங்கிரஸ்க்குள்ளேயும் பிஜேபிக்குள்ளேயும் இருக்கு. அதனால நீங்க ஒரு விஷயத்த வந்து வீழ்த்திட்டீங்க, மண்டல் கமிஷனுக்காண்டி நான் ஆயிரம் முறை பதவி இழப்பேன்னு சொன்னாரு. அந்த விஷயம் அந்த கமிட்மெண்ட் தான் முக்கியங்கிறேன். அந்த செக்குலரிசத்துலையும் அவர் அந்த அந்த யூபி அந்த பாபர் மஸ்ஜித் இஷ்யூஸ்லாம் சரி, அந்த மண்டல் கமிஷனும் சரி, பீக்காக இருந்த டயத்தில் அவர் பிரைம் மினிஸ்டர். ஏன் அவரை நான் கோட் பண்றேன்னா, அந்த விஷயம் வந்து இந்தியாவோட ஆணி, இந்தியாங்கிற தாட் இருக்குல்ல, நம்மெல்லாம் ஒரு நாடுங்கிற தாட்டோட ரூட் வந்து எங்க இருக்குன்னா செக்குலரிசத்துலேயும் சோசியல் ஜஸ்டிஸ்லையும் இருக்கு. இதுல நீங்க இதை வந்து நீங்க இந்த இந்த கோரை டச் பண்ணீங்கன்னா பெரிய அளவில் தேன்கூட்டில் கை வச்ச மாதிரி தான்.
இது நான் இவங்க இப்போ இருக்க ரூலிங் கவர்மெண்ட் சொல்ல, இதுக்கு முன்னாடி இருக்க ரூலிங் கவர்மெண்ட்டும் ரிலீஜியஸாக ஷிஃப்ட் ஆனப்போ அதுக்கான எதிர்விளைவுகள் பண்ணுச்சு. நம்ம விமர்சனங்கிறப்ப எல்லாத்தையும் பார்க்கணும்.
இல்ல, இந்த இவங்களை பொறுத்த வரைக்கும் இப்ப நீங்க
இந்த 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 செலனியாஸ் இந்த செலனியாஸ் திறந்தப்போ அந்த ஒரு எயிட்டி சிக்ஸ்ல ஒரு பிரச்சனை வந்தப்பையும் இதே பிரச்சனை காங்கிரஸ் எதிர்கொண்டுச்சு. நம்ம எல்லாத்தையும் விருப்ப விருப்பம் இல்லாமல் விமர்சனம் பண்ணோம். அப்போ அந்த பிரச்சனை பேக் ஃபயர் ஆச்சு. அந்த மாதிரி நீங்க இந்தியாவை ஆட்சி அதிகாரத்தில் இருக்கங்கிறதுக்காண்டி மட்டும் ரிலீஜியஸாக கொண்டு போயிட முடியாது.